இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மல்லிப்பூ எப்படி கட்டுறது அப்படிங்கிறது தான். பிகினர்ஸ் எப்போதுமே இது மாதிரி மல்லிப்பூவோ இல்லை மலர்ந்த பூவோ கட்ட முடியாதுங்க. அது வந்து ரொம்பவே ட்ரை பண்ணோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் பூ கட்டுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நந்தியாவட்ட பூ வாங்கி கட்டி பாருங்கள். அப்படி இல்லைன்னா கனகாமரம், முல்லைப்பூ இது மாதிரி காம்பு வந்து நீளமாக இருக்கிற ஒரு பூவாக எடுத்து கட்டி பழகுங்க. ஃபஸ்ட்டு எட்ட எட்ட தாங்க வரும். அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து மல்லிப்பூலாம் வரும். இந்த பூ கட்டுறதுலேயே நிறைய டைப்ஸ் வந்துருக்கு. கை கட்டு, கால் கட்டு, அது மட்டும் இல்லாமல் மாலை மாதிரி கட்டுறது, இல்லைன்னா முடிச்சு முடிச்சா கட்டுறது, சுற்றி சுற்றி கட்டுறது, இது மாதிரி நிறையா விதமான பூ கட்டுறது இருக்குங்க. இப்போ வந்து சிம்பிளாக நம்ம வந்து கையில் எப்படி கட்டுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் முக்கால்வாசி வந்து கட்டிட்டேன். இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் கீழே ஒரு பூ, மேலே ஒரு பூ, இல்லைன்னா நீங்கள் ஆப்போசிட்டாக கூட எடுத்துக்கலாம். ஆனால் ஸ்டார்டிங் நீங்கள் எப்படி எடுக்கிறீங்களோ அதே மாதிரி தான் வரிசையாக எடுக்கும்போது அடுத்தடுத்து நீங்கள் பூ வச்சு கட்ட வரும்போது அந்த இது தனியாக பிரிஞ்சு வரும். இல்லை கி மாற்றி மாற்றி செய்யும்போது ஒழுங்காகவே நமக்கு வந்து அந்த பூ கட்டுற ஃப்ளோ வந்து வராது. இப்போ பார்த்தீங்களா, நான் ஃபஸ்ட்டு எப்படி செஞ்சேனோ அதே மாதிரி தான். இதுக்கு வந்து நான் வந்து அடிக்கடி பூ கட்டுறதுனால எனக்கு வந்து இந்த மல்லிப்பூ மலர்ந்திருந்தாலும் நான் கட்டிடுவேன். ரெண்டு பூவை வச்சு ஒரு சுற்றி சுற்றி கீழே இருக்கிற காம்பு ப்ளஸ் பூவோடு சுற்றி எடுத்துக்கோங்க. அடுத்து அந்த மேலே இருக்கிறதோட ஒரு முடிச்சு போட்டு இழுத்துக்கோங்க. இவ்வளவு தாங்க. ஸ்டார்டிங்கில் வந்துட்டு நெருக்கமாக வராது, போக போக தான் நெருக்கமாக நம்ம வந்து கட்ட பழகிக்கணும். ஸ்டார்டிங் எட்டு எட்டாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. கட்டி கட்டி நீங்கள் பழகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம நெருக்கமாக பூ கட்ட வந்துடும். பூ கட்டுறது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லைங்க, ஒரு சிம்பிள் விஷயந்தான். இதில் எங்களுக்கு வந்து இன்னும் வந்து எனக்கு நெருக்கமாக வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலில் வந்து கட்டலாம். அதாவது கால் கட்டினா காலில் வந்து முடிச்சு போட்டுட்டு செய்வாங்க. அது இன்னொரு வீடியோவில் அது வந்து எப்படி கட்டணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து கையில் கட்டுறது எப்படி, அதுவும் மலர்ந்த மல்லிப்பூ கட்டுறது எப்படி அப்படிங்கிறது தான். இப்போ வந்து ஓரளவுக்கு பிகினர்ஸ் வந்து பூ கட்ட கற்றுக்கிட்டீங்க. இருந்தாலும் மல்லிப்பூ வந்து மலர்ந்துருச்சு எப்படி கட்டுறது அப்படிங்கும்போது அந்த பூவோட கொஞ்சம் தண்டு இருக்கும். அந்த தண்டோட சேர்த்து நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நிற்குங்க. ஒரு சில பூவில் வந்து அந்த தண்டு வந்து உதிர்ந்துருக்கும், ஒரு சில பூவில் வந்து அப்படியே இருக்கும். அந்த அப்படியே இருக்கிற பூவை நீங்கள் கட்டும்போது நல்லா இருக்கும். அந்த தண்டு இல்லாததை என்ன செய்யலாம்னா நீங்கள் கோத்து கூட வச்சுக்கலாம், அது உங்களோட இஷ்டம்தான். இருந்தாலும் இந்த மாதிரி மலர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்களா, இதில் வந்து அந்த தண்டு இருக்குது, அதோட நீங்கள் கட்டும்போது நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், பூ வந்து கீழே விழாமையும் இருக்கும். இவ்வளவு தாங்க மல்லிப்பூ கட்டுறது. ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, பிகினர்ஸ் வந்து ஸ்டார்டிங் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் கட்ட போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ இல்லாமல் முல்லைப்பூ, கனகாமரம் இது மாதிரியாக காக்கரட்டான், அதுலேயும் காம்பு கொஞ்சம் நீளமாக இருக்கும். அது மாதிரியான பூவை நீங்கள் கட்டி பழகும்போது உங்களுக்கு ஈஸியாக சிம்பிள் நீங்கள் வந்து பூ கட்ட கற்றுக்கலாம். ஒரு சிலர் வந்து ஃபஸ்ட்டு விளக்கமாத்து குச்சியில் கட்ட சொல்லுவாங்க, அதுவும் நீங்கள் செய்யலாம், நல்லாவே ரிசல்ட் கிடைக்குங்க. ஈஸியாக சீக்கிரம் பூ கட்ட.